வேலாயுதப் பெருமானின் வேலானது படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகிய பஞ்சகிருத்தியம் 5 தொழில்களை செய்யும் ஆற்றல் உடையது. பிரகாசத்தால் கதிரவன், கருணையால் குளிர்ந்த சந்திரன், பகைவர்களை அழிப்பதால் யமன், எளிதாக மிக நீண்ட தூரம் போய் உடனே மீண்டு வருவதால் மனம் என வேலின் பெருமைகளைப் போற்றுகிறார் திருப்போரூர் சிதம்பர சுவாமிகள். வீரக்கருணையையும் ஈரக்கருணையையும் உடையது வேல். அழிப்பதும் அழிப்பதும் அனைத்தும் வேலே. சிவந்த நிறம் உடையது வேல். முருகனும் செம்மை நிறம் உடையவன். கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயில் ஏறிய சேவகனே என்று கந்தரனுபூதியில் பாடுவார் அருணகிரியார். குங்கும வர்ணாய நம என்பது அவரது அஷ்டோத்திர நாமம். வேல் தொடர்பான புராணக் கதைகளும் இலக்கிய வரலாறுகளும் உள்ளன. திருவிளையாடற் புராணத்தில் கடல் சுவர வேல் விட்ட படலத்தில் பாண்டிய மன்னன் கடல் கடந்து சென்று தனது வேலால் பல நாடுகளை வென்று அவற்றை அடிமைப்படுத்தினான் என்று காணப்படுகிறது. நல்லியக்கோடன் என்ற சிற்றரசனுக்கு முருகன் கனவில் தோன்றி அருளியவாறு கேணியில் பூத்த பூக்களை பறித்து அவன் பகைவர்கள் மீது எறிந்தபோது அவை வேலாக மாறி அவர்களை அழித்தன என்பதை சிறுபாணாற்றுப்படை என்ற சங்க இலக்கியம் விவரிக்கிறது. வேல் தத்துவம் பற்றி விவரிக்கும் ஆன்றோர்கள் பராசக்தியின் வடிவமே வேலாயுதம் என்பார்கள். அறிவு, ஞானம், பொருள், இன்பம், திருவருள், திருவருட் சக்தி முதலிய சொற்கள் வேலின் உருவாய் உள்ள பராசக்தியையே குறிப்பனவாகும். வேலாயுதம் பஞ்சாட்சர மூலமந்திரம் ஆகும் என்றும் சிறப்பிப்பார்கள்.